Hi, hello, வணக்கம் and welcome to Abler H D Canada channel. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறீங்க, வெக்கமல்ல?
Abler டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். துணிவு திரைப்படம் வெளியாக இருக்கிறது. ஸோ எக்கச்சக்கமான மக்கள் இந்த திரைப்படம் பார்வையிடுகிறதா வருகை தந்திருக்கக்கூடியது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாது தலை என்று சொல்லி சொன்னாலே ஒரு ஒரு விதமான ரசிகர் பட்டாளமே அவருக்கு இருக்கிறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தலையோட திரைப்படமாக துணிவு திரைப்படம் வந்திருக்கிறது. ஸோ அதுக்கான எக்ஸ்பெக்டேஷன், அதை தாண்டி இந்த திரைப்படம் எப்படி அமைஞ்சிருக்கின்றதை மக்கள் கருத்து மூலமாக கேட்டறிந்து கொள்ளலாம் வாங்க.
நல்லா இருக்கு. நல்ல மாஸ்
நல்லா இருக்கு.
ரஷ்மிகா பார்க்கலாம்.
பேங்க்குள்ள வந்து பியரும் பிராண்டிமா கேட்பாங்க.
Kill that rascal.
நல்லா இருக்கு.
கொண்டாட வெற்றி படம் அவ்வளவுதான்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா சூப்பரா. நல்லா பிரச்சனை இல்லை மிஸ், ஃபேமிலியா பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
இருக்கிற நொடியில வரட்டுது காசு, இருக்கிற நிம்மதிய பண்ணுது இப்ப க்ளோஸ் மண்ணி இந்த
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூப்பர், நல்ல படம்.
படம் சட்டப்படி ஃபயர்.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும்டா, தேவையில்ல.
வேற லெவல்.
குடும்பங்களை கொண்டாடும் வெற்றி மேடம்.
நல்ல படம், மாஸ் படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்கு.
சீண்டுனா சிரிப்பவன், சுய வழி நடப்பவன்.
ஹாய்.
ஹாய் அக்கா.
என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க?
துணிவு.
எப்படி இருக்கு படம்?
தலை என்றாலே மாஸ் தானே அக்கா.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
படத்துல வந்து பாட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாரும் வந்து பாருங்க, நல்ல படம். தலை போய் மாஸ் தான்.
Thank you, thank you.
Okay.
இன்றைய தினம் துணிவு திரைப்படம் வெளியாக இருந்தது. மக்களோட கருத்தெல்லாம் கேட்டிருந்தோம். படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பாட்டோ அதில் வந்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலை ரசிகர்கள் தலை ரசிகர் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, குடும்பமாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்றைய தினம் துணிவு படத்தோட இந்த மக்கள் கருத்தை இணைஞ்சிருந்தாங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கிருஷிகா.
மறக்காம Abler H D Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நியூஸ் பத்தின ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு வீடியோல சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.